கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்றுவித்தவரும், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று தவறாத மந்திரத்தை முழங்கியவருமான பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கழகத் தோழர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் மாவட்ட கழக அலுவலகம் மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதேபோல கிருஷ்ணகிரி 5 ரோடு ரவுண்டானா அருகில் அமைக்கப்பட்டுள்ள அறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன், மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி கடலரசுமூர்த்தி, பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினருமான நகரமன்ற தலைவருமான ஃபரிதா நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அன்சூர் நாகராஜ், முன்னாள் நகர செயலாளர் நவாப், நகர திமுக பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேல்மணி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
பறிக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் SIR-க்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். சட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நான் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பொறுமைக்கு, நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாத்து தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
கேமரா விடாதுப்பா.